ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து மூணு கிடேரி பார்க்குறோங்க. மூணு ஜெர்சி கிடேரி பார்க்குறோம். மூணுமே பல்லு பாக்கியில் மூணு தெளிவான கிடேரிங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடேரிங்க. இது தலைத்து கிடேரி, ஜெர்சி கிடேரி, தலைத்து கிடேரிங்க. ரெண்டு பல் கிடாரி, காளை கன்றுங்க. இன்று அதிகாலையில் இணைச்சு, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி அதிகாலையில் அஞ்சு மணிக்கு கன்று இணைச்சுங்க. மாடுங்கன்று சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழிகள் எதுவும் கிடையாது. கிடை மாட்டுக்கு த கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சுழி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. மாடு கிடேரி வந்து ரெண்டே பல்லு கிடேரி, தெளிவான கிடேரிங்க. நல்ல வெள்ளை கொம்பு அமைப்பில், ஆஸ் கொம்பில், நல்ல வம்சம் ஜாதி கிடேரியில் தெளிவான கிடேரிங்க. நல்ல கைகால் ஊக்கத்தில் தெளிவாக இருக்குது. ரெண்டே பல்லு தாங்க. நான் எட்டு பல்லு, ரெண்டு பல்லு விழுந்துருச்சு. நான் ஆறு பல்லு பால் பல்லு இருக்குதுங்க. கிடேரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, தெளிவான கிடேரி, நல்ல அழகு நைஸு, தெளிவான கிடேரிங்க. மடிச்சட்டு நல்லா மடிச்சட்டுங்க. நல்லா அடைச்ச பைச்சட்டு, நல்லா மடிச்சட்டு. நாலு காம்புகள் மின் நாலு காம்புகள் தெளிவாக இருக்குது. காம்பு முளத்துக்கு ஒரு காம்பு, நல்லா காம்பு வந்து லென்த்தான காம்புங்க. மடி வந்து மின்மடி மாடு, படந்த மடிச்சட்டுங்க. தெளிவாக இருக்குது. நல்லா நைஸில், நல்ல கிடேரி வந்து நல்லா நைஸில் இருக்குது. மடிச்சட்டு நல்லா மடிச்சட்டுங்க. காம்பு வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குது. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குது. முளத்துக்கு ஒரு காம்பு, கறக்கிறதுக்கு அப்படியே பூ மாதிரி இருக்குதுங்க. நல்லா பஞ்சு காம்பு பூ மாதிரி இருக்குது. தெளிவான கிடேரிங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. அடர் தீவனம் தாழி தீவனம் கிடேரி தெளிவாக எடுத்துக்குதுங்க. குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இன்றைக்கி கால் நைட்டு தான் வந்தது நம்ம இடத்துக்கு. நைட்டு ஒரு பத்து மணிக்கு வந்ததுங்க. இன்றைக்கி காலையில் அதிகாலையில் அஞ்சு மணிக்கு கன்று ஈனுச்சுங்க. தெளிவான கிடேரி. நம்ம ஒரு குறைஞ்ச வச்சு ஒரு பத்து ஈத்து வச்சு தெளிவாக வச்சு கறக்கலாம். தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரியோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் கம்மியாக வச்சாலுமே காலையில் ஒரு அஞ்சு, சாயந்தரம் ஒரு நாலு, ஒரு ஒம்பது லிட்டர் பால் எதிர்பார்க்கலாங்க. இன்றைய தலையத்தில் ஒரு ஒம்பது லிட்டர் பால் எதிர்பார்க்கலாம். நீங்கள் முறையாக அம்புலி காய்ச்சி கூழ் காய்ச்சி வச்சு பச்சை போட்டு தெளிவாக கவனிச்சிங்கன்னா காலையில் ஒரு அஞ்சு, சாயந்தரம் ஒரு நாலு, ஒம்பது லிட்டர் பால் தெளிவாக எதிர் எதிர்பார்க்கலாங்க. கண்டிப்பாக வரும். அந்தளவுக்கு மாடு வந்து நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, ஜாதி பொறுப்பு இருக்குதுங்க, வெள்ளை கொம்பு அமைப்பில் இருக்குது. அதனால் கண்டிப்பாக கறவைத்திறன் கூடி வருங்க. நல்லா நல்ல பின் விலாசம், நல்ல விலாசம், புறவை ஏத்தமான கிடேரி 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 வந்து நயம், நல்ல நயம் இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து அஞ்சு நாள் கேரண்டியாக வருங்க. அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குதுங்க. காம்பு வரசு இருக்குது. தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒம்பதாயிரம் ரூபா சொல்லுதுங்க. இந்த ஜெர்சி கிடேரியோட விற்பனை விலை நாற்பத்தி ஒம்பது ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. தெளிவான கிடேரிங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடேரிங்க. தலைத்து கிடேரி, தலைத்து கிடேரிங்க. ஒம்பது மாதம் சினைங்க. அதிகபட்சம் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க இந்த கிடேரி. நல்ல கிடேரி இது. நல்ல ஆஸ்கொம்பில் தெளிவான கிடேரி, நல்ல ஜாதிக்கூரில், நல்லா ஒருசான் முகத்தில், கட்ட முகத்தில், ஒருசான் முகத்தில் தெளிவான கிடேரிங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கட்ட ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லைங்க. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. எட்டு பல் வந்து ரெண்டு பல்லு உழு ரெண்டு பல்லு உளுந்து முளைச்சிருச்சுங்க. இன்னும் ஆறு பல் பால் பல் இருக்குது. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. மடிச்சட்டு நல்லா மடிச்சட்டுங்க. நல்லா நல்லா அடைச்ச மடிச்சிட்டு பின் விலாசம் நல்லா விலாசங்க. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குது. நல்லா கிடையாது நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. நல்லா உடசல் இருக்குது, நல்லா நைஸ் இருக்குது. காம்பு நல்லா பெருங்காம்புங்க. நல்லா தொப்புள் சுரவி இருக்குது. இந்த எப்பவுமே தொப்புள் சுரவி இருக்கிற மாடு நல்லா கறவை திறன் கூடி வரும்னு சொல்லுவாங்க. நல்லா தொப்புள் சுரவி இருக்குது. நல்லா ஜாதி நல்லா ஜாதி கூறு இருக்குது, வம்சம் இருக்குது. தெளிவான கிடேரிங்க. கிடையில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. லட்சணமான கிடேரி. நம்ம ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து ஈத்து வச்சு கறந்துக்கலாம் அந்த கிடேரி. இந்த கிடேரி வந்து பார்த்திங்கன்னா கறவை திறன் கண்டிப்பாக வந்து முறையானபடி சப்ளை வச்சிங்கன்னா இது அஞ்சு நாள் அஞ்சு நாள் ஒரு ஒம்பது லிட்டர் பால் எதிர்ப்பு எதிர்பார்க்கலாங்க. அந்தளவுக்கு மடிச்சிட்டு வருங்க. சிந்து மாட்டை பொறுத்தளவுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் ம எந்த அளவுக்கு அரை தீவனம் தாலி தீவனம் தாலியில் க தாலிலேயோ தீனியில் கவனிக்கிறீங்களோ அந்தளவுக்கு தான் கறவை திறன் கூடி வருங்க. ஏன்னா நீங்கள் கவனிச்சா தான் சிந்து மாட்டை பொறுத்தளவுக்கு கவனிச்சா தான் பால் வரும். தலையத்தை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஆகும் பால் தெளும்புறதுக்கு. பத்து நாளைக்கு கூழ் வச்சு ரெண்டு நாளைக்கு கேவுரு கூழ் வைக்கணுங்க. அதுக்கப்புறம் வந்து அம்புலி காய்ச்சி வச்சிங்கன்னா சோளம், மக்கா சோளம், கம்பு இதெல்லாம் கா இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அரைச்சி நேரம் உருளாக போட்டு கூழ் காய்ச்சி வச்சிங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளில் பால் தெளும்பி வருங்க. கர்ப்பப்பை சுருங்கி உள்ளே இருக்க அழுக்கெல்லாம் வெளியே தள்ளிடும். தெளிவாக இருக்கும். மாடு வந்து ஆரோக்கியமாக இருக்குங்க. கிடையாது நல்ல கிடையாது. நல்லா ஜாதிக்கு பொருள் இப்போ செவலையில் டார்க் லைட் செவலையில் நல்லா டார்க் லைட் செவலையில் நல்லா ஜாதி பொறுப்போடு நான் அழகில் நல்லா மடிச்சட்டோட தெளிவான கிடையாது. ரெண்டே பல்லு தாங்க. இன்னும் வந்து நாலு புல்லு ஆறு புல்லு கடமுளைக்கில் பார்த்திங்கன்னா கிடையாது நல்லா பெருங்கூட்டு கிடையாது வந்து சேர்ந்துருங்க. தெளிவான கிடையாதுங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யல நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரரூவா சொல்லுதுங்க. இந்த செவலை கிடையாரோட விற்பனை விலை நாற்பத்தி எட்டு ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ அனுப்பலாம். இதையும் பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்தது மூன்றாவதாக பார்க்குறதுன்னா இது தலையத்து கிடையாதுங்க. ஜெர்சி கிடேரி தலையத்து கிடேரிங்க. ரெண்டு பல்லு கிடாரி, ஒம்பது மாதம் சினைங்க. இது பார்த்திங்கன்னா ரெண்டு ஒரு நாள்லேயே கன்று ஈண்டி விடும். சாரிங்க, ஒரு ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடும். இது கிடேரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, முகத்தில் கொஞ்சம் கரம்பையாக இருக்குது. இருந்தாலும் கண்ணு போட்டு அதை நீங்கிக்கு நல்ல இது நல்ல ஜாதி பொறுப்பான கிடேரி. நல்ல ஆஸ்கொம்பில் நல்லா ஆஸ்கொம்பில் ஜாதி கிடேரிங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. எட்டு பல்லு வந்து ரெண்டு பல்லு உளுந்து முளைச்சிருச்சு. இன்னும் ஆறு பல்லு பால் பல்லு இருக்குதுங்க. நல்லா புறவை ஏத்தமான கிடேரி, நல்ல நைஸ் கிடேரி. இது நல்லா மடிக்கட்டு இருக்குதுங்க. நல்லா மடி மடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா அடைச்ச மடிக்கட்டு, நாலு காம்புகள் தெளிவாக இருக்குது. நல்ல கிடேரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. நல்லா வாய்க்கடிசான கிடேரிங்க. அரை தீவனம் தாழை தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. நல்ல கிடேரி, லட்சணமான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யல நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூணாயிரரூவா சொல்லுதுங்க. இந்த ஜெர்சி கடை கடைசியில் போட்டிருக்க ஜெர்சி கடையோட விற்பனை விலை நாற்பத்தி மூணு ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்ப பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கங்க. மூணுமே பல்லு பாக்கியில் தெளிவான கிடையாது. நீ மூணுமே ஒரே பண்ணைக்கு எடுக்கிறனால எடுத்துக்கலாம், இல்லை இப்போ வெவ்வேறையாக பிரித்து எடுக்கிறனால எடுத்துக்கலாம். மூணுமே நல்லா தெளிவாக இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம், இல்லை வீடியோ கால் பண்ணி கூட காமிக்கிறோம், அதை கூட பார்த்து எடுத்துக்கலாம். மூணுமே சுழி சுத்தத்தில் நல்லா ஜாதி பொறுப்பில் தெளிவாக இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம், இல்லை ஃபோன் மூலியமாக பார்த்து நீங்கள் பார்த்துட்டு அட்வான்ஸ் போட்டிங்கன்னா நம்ம தமிழ்நாடு பூரா டாடா ஏசி மூலியமாக டோர் டெலிவரி பண்ணலாங்க. டாடா ஏசிக்கு அப் அண்ட் டவுன் கிலோமீட்டருக்கு பதினாலு ரூபாய்ங்க. மாடு ஏற்றி இறக்கி உங்கள் வீட்டில் கொண்டாந்து விடுந்தண்ணி மாட்டோட பொறுப்பு எங்களுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவு விடுங்க. விடுங்க.